தேர்தல் களத்தில் தாவேக்காவிற்கு போட்டி என தனிப்பட்ட முறையில் யாரையும் சொல்ல முடியாது என்று அக்கட்சியின் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் செங்கோட்டையன் முன்னிலையில் பல்வேறு கட்சிகளில் இருந்து விலகிய முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தாவேக்காவில் இணைந்தனர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன் தாவேகாவில் விருப்ப மனு வாங்குவது குறித்த தேதியை தலைவர் விஜய் அறிவிப்பார் என கூறினார் தேர்தல் களம் என்பது எப்படி செல்லும் என யாராலும் யூகிக்க முடியாது என்றும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார் அணியணியாக வெற்றி கழகத்தில் இணையிருக்கிறார்கள் வெற்றி கழகத்தை பொறுத்தவரையிலும் மக்கள் சக்தியாக எதிர்கால தமிழகத்தை ஆள்வதற்கு ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கு மக்கள் சக்தியோடு வெற்றி கழகத்துடைய தலைவர் வருகின்ற பதினெட்டாம் தேதி என்று சுற்றுப்பயணத்தை இங்கே மேற்கொள்ள இருக்கிறார்கள் அவர் உரையை பொறுத்தவரையிலும் பதினெட்டாம் தேதி என்று பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி ஒரு மணிக்குள் அந்த நிகழ்வு நிறைவேற இருக்கிறது ஆகவே அந்த நிகழ்வை பொறுத்தவரையிலும் மக்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவளிக்கின்ற வகையில் தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறார்கள் பெருந்து விஜயமங்கல தெரியாத நடைபெற இருக்கிறது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த பணி எப்படி போயிட்டு இருக்கு ஸ்டார்ட் பண்ற போய் பாருங்க காங்கிரஸ் கட்சி விரும்பு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்னைக்கு பாமக ஆரம்பிச்சாங்க நாளைக்கு ஆஹ் களை எப்ப பேரி மனு